வணக்கம் bakthi oli நேயர்களுக்கு வணக்கம். இப்போ கும்பராசி நேயர்களுக்கு ஜாக்பாட் அடிக்கிற இது எப்படி, எந்த இடத்தில் நம்ம ஒரு விஷயம் ஜாக்பாட் யாராச்சும் ஒருத்தர் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் இருக்கு, ஒரு புதையல் இருக்கு, அதை வந்து நீங்க கரெக்டா எடுத்துட்டீங்கன்னா அந்த புதையல் உங்களுக்கு கிடைக்கும். நம்மளுக்கு சில சமயம் பொறுமை இருக்காது, நம்ம இருக்கிற இடம் தெரியாமல் ஒவ்வொரு இடத்துலயா தட்டிக்கிட்டே இருப்போம், அதனுடைய நம்மளுக்கு அந்த இடம் தெரியாது. ஆனா நான் சொல்ற இடத்தில் உங்களுக்கு அங்க ஒரு ஜாக்பாட் இருக்குன்னா அதை நம்புங்க, கண்டிப்பாக அந்த இடத்துல ஜாக்பாட் ஒளிஞ்சிருக்கும். இது ஆனா அந்த இடத்துல நிறைய அவமானங்கள் படுவீங்க, நிறைய அசிங்கங்கள் படுவீங்க. எப்பவுமே ஒரு அவமானங்கள் அசிங்கங்களுக்கு அடியில் தான் நிறைய விஷயங்கள் ஒரு புதையலை ஒளிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம ஒரு புதையல் எடுக்க போகும்போது, கும்பராசிக்காரர்கள் புதையல் அம்சத்துக்குரியவர்கள், ஒரு புதையலை எடுக்க போகும்போது அந்த புதையல் பார்த்தீங்கன்னா அது வந்து முதல்ல அந்த புதையல் இருக்கிற இடத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னக்கூட்டியே அதில் நிறைய நமக்கு விஷ செடிகள் இருக்கலாம், நிறைய விஷ ஜந்துக்கள் இருக்கலாம், அப்புறம் நிறைய அசுர சக்திகள் உட்கார்ந்து இருக்கணும். அப்படியே அதெல்லாம் நீக்கிட்டு அதுக்கு அடியில் நம்ம வந்து அந்த புதையலை தொடும்போது தான் நம்மளுக்கு ஜாக்பாட் அடிக்கும். அதாவது சாதாரண ஒரு மனிதன் ஒரு உழைத்து முன்னேறுறது அது ரெகுலரா எல்லாருடைய வாழ்க்கையும் நடக்கக்கூடியது. ஆனா ஒரு சிலருக்கு வந்து என்னன்னா ரொம்ப கீழே இருப்பாங்க, டக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு உயரத்தின் உச்சியில போய் நிற்பாங்க. அப்போ அவங்க இப்படி இருந்தாலும் இவ்வளவு பெரிய உயரம் வருவாங்கன்னு நம்ம யாருமே எதிர்த்து பார்த்திருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு அவங்களுடைய இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வெளியே வரும். அதுதான் அவங்களுக்கு ஜாக்பாட். அந்த ஜாக்பாட் எங்க இருக்குது அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தெரிஞ்சிட்டுனா எளிதாக இருக்கும். இப்ப கும்பராசிக்காரர்கள் நான் சொல்லிட்டேன் புதையல் அம்சம் தான். ஏன்னா அது பானைக்குள் இருக்கிற மாதிரி இவங்களே ஒரு ரகசியம் காப்பவர்கள், ரகசியத்துக்குரியவர்கள் தான். இவங்க எந்த செய்தாலும் ரகசியமான விஷயங்களை தான். ஆனா இவங்களுக்கு வந்து எங்க ஜாக்பாட் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா படிப்பவர்கள் மத்தியில், நல்ல அறிவாளிங்க மத்தியில், நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கிற மத்தியில, நல்ல லெக்சரர்ஸ் இருக்கிற இடத்துல இவங்களுக்கு அங்க ஜாக்பாட் இருக்கும். இவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பாத்தீங்கன்னா நிறைய அறிவாளிங்க முன்னாலே இவங்க வந்து முட்டாளாகிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் வந்து ரொம்ப புத்திசாலியா பேசுவாங்க, அந்த இடத்துல நிறைய முட்டாள்தனம் நடந்துகிட்டே இருக்கும். அதை பார்த்தோன்னே இவங்க தோண்டு விடாங்க, ஐயோ எனக்கு ஏன் இப்படி நடக்குது, என்னை ஏன் எல்லாரும் இப்படி நோஸ்கட் பண்றாங்க, எனக்கு ஏன் இந்த மாதிரி இதெல்லாம் இன்சல்ட்டிங், என்னுடைய அறிவுத்திறன் ஏன் இவ்வளவு மட்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி. நீங்க என்னன்னா பழைய விஷயங்களை எப்பவுமே ஸ்டோரேஜ் பண்ணி அப்கிரேட் ஆகவே மாட்டீங்க. எப்பவுமே அந்த இதுக்குள்ளேயே தேங்கிய ஒரு இதுக்குள்ளேயே தான் உட்கார்ந்துருப்பீங்க. அதை விட்டு நீங்க வெளியே வரணும்னா இந்த மாதிரி அறிவாளிங்க இந்த மாதிரி உங்களை வந்து லைட்டா அவமானப்படுத்துற தன்மை ஏற்படும் போதுதான் அங்கதான் உங்களுக்கு வேகம் உத்வேகம் எல்லாம் ஏற்பட்டு அந்த இடத்துல நீங்க மூவ் ஆன் பண்ணுவீங்க. அதற்காக கொடுக்கக்கூடிய ஒரு தூண்டுதல் தான் இந்த அறிவாளிகளுடைய இன்சல்ட்டிங்கும் அவமானங்களும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அடிவயிறு பிரச்சனை, நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வருது அப்படின்னா அப்போ அந்த இடத்தில் அந்த வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரும்போது நீங்க அந்த ஒரு ஜாக்பாட் கிட்ட நிற்கும் போது அந்த மாதிரி உபாதைகள் நம்மளுக்கு வரும். அந்த உபாதைகள் வரும்போதும் நீங்க வந்து அந்த இடத்து அந்த சிச்சுவேஷன் வந்து உங்களுக்கு ஒரு லக்க கொடுக்கக்கூடிய ஒரு சிச்சுவேஷனா கிரியேட் ஆகுது. அதனால இந்த உடல் உபாதைகள் இந்த மாதிரி சிம்டம் காமிச்சிச்சுன்னா அந்த சிம்டம்ஸ்க்கான மருந்துகள் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு பொதுவாக நீங்க வந்து அலோபதி மருந்தை எடுக்காதீங்க. எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு நெகட்டிவாக மாறும். நீங்க சித்த மருத்துவத்தை நீங்க கையாளணும் அப்படிங்கிறது. பொதுவாக நீங்க வந்து யாருக்காச்சும் மருத்துவம்ங்கிறது கொடுக்க போனீங்கன்னா இலைத்தலைகள், அதாவது பச்சை இலைகளை பயன்படுத்தி அவங்களுக்கு மருந்துகள் கொடுத்தீங்கன்னா அங்க வந்து உங்களுக்கு ரெக்கவர் ஆகும். உங்க ஜாக்பாட்டுக்குள்ள ஒரு தெய்வம் யாருன்னா நம்ம வெங்கடாஜலபதி பெருமாள் தான். அந்த பெருமாளுடைய வழிபாடை நீங்க ரொம்ப அதிகமா எடுத்துக்கிட்டே பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா பக்கத்துல ஏதாச்சும் ஒரு பெருமாள் கோயில் இருந்தாலோ அந்த பெருமாளுக்கு எவ்வளவு நீங்க நன்கொடை கொடுத்தாலும் அது தகாது. அவ்வளவு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அளந்து அளந்து கொடுக்கக்கூடிய பெருமாள் ஒவ்வொன்றும் அளந்தளந்து கொடுக்கணும். ஆனா அளந்தளந்து கொடுக்கக்கூடிய பெருமாளாக எடுத்து அவருக்கு நீங்க வீட்டில் வந்து ஒரு நாளி வச்சீங்கன்னா அதுல நாமம் போட்டு அப்புறமா அந்த நாளியை நீங்க பயன்படுத்தணும். மாசத்துல ஒரு தடவை நம்ம வந்து வீட்டு அரிசியில கழுவோம் இல்லையா, அந்த நாளிகள் எல்லாம் கழுவி எடுப்போம் இல்லையா, அது கழுவி எடுத்து காஞ்சி வச்ச பிறகு அதுக்கப்புறம் அதுல ஒரு நாம மாதிரி போட்டுட்டு அப்புறம் நீங்க அரிசி பருப்பு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உங்களுக்கு நவதானிய தானியங்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால தானிய அதிர்ஷ்டம் உருவாகவும் இது வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. செல்வ நிலை பெறுவதற்கு நீங்க யாருக்காச்சும் கடன் கொடுக்கணும், கடன் வாங்கணும் அப்படின்னா வாங்கின பணத்துல ஒரு நாம மாதிரி போட்டு அப்புறமா அதுல துளசி எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து அதை பயன்பாட்டுல வச்சீங்கன்னா அந்த கடன் உங்க பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். கடன் அடைக்க போனீங்கன்னா அந்த அடைக்க போற கடனுக்குள்ள பணத்தை, அதாவது சில பேர் கூகுள் பேல அனுப்பிடுவாங்க. ஆனால் ஒரு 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 500 ரூபாயாச்சு உங்க கையில இருந்து அந்த கடன் கொடுக்கறவங்களுக்கு கொடுக்கணும். அப்போ அந்த 500 ரூபான்னு தாளை ஒரு துளசியில் இருக்கிற இடத்துல வந்து வச்சு துளசி வச்சு அது மேல வச்சுட்டு இந்த கடன் சீக்கிரம் அடையணும், எந்த கஷ்டம் இல்லாமல் இந்த கடனை நான் சீக்கிரம் அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 500 ரூபாய் சாமி கிட்ட வச்சு வேண்டுதல் வச்சு அதுல பச்சை கற்பூரம் அதெல்லாம் வச்சு தீபாரணம் காட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த 500 ரூபாயை எடுத்து யாருக்கு கடன் கொடுக்கணும் அப்படிங்கிறீங்களோ அந்த 500 ரூபா முதல்ல கொடுத்துட்டு அப்புறம் கூகுள் பேலயோ பேங்க் மூலமாவோ செக்காகவோ நீங்க மாத்தலாம். ஆனா ஒரு கடன் வந்து பெருமாள் கிட்ட இருந்து வாங்கி கொடுக்குற மாதிரி கொடுத்தீங்கன்னா அது சீக்கிரம் அடையும். ஏன்னா கடன் உங்களுக்கு அதிகமாகும் போது நோய்கள் அதிகமாகும். நோய்கள் அதிகமாகும் போது நோய்களின் தன்மை இல்லாட்டி அவமானங்கள் அதிகமாகும் தன்மை அதிகரிக்கும் போது ஏதோ ஒரு புதிய விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா இந்த நோய்கள் அதிகரிக்கும் போது உங்களுக்கு மன விரக்தி ஆகி அந்த இடத்துல இருந்து பின்வாங்கிருவீங்க. இந்த இடம் எனக்கு லக்கு இல்லை, இதுல இவ்வளவு தடங்கல்கள் ஏற்படுது அப்படின்னு நினைச்சிட்டு வெளியே வந்துருவீங்க. அப்படி கிடையாது. அந்த இடத்துல அதுக்கப்புறம் தான் பின்னால வந்து நம்மளுக்கு நிறைய ஜாக்பாட் உட்கார்ந்துருக்குன்னு நம்ம புரியாமலும் இருப்போம். அதனால நிறைய ஜாக்பாட்டுகள் வந்து நம்மளுக்கு பின்னால் உட்கார்ந்திருப்பதை நம்ம அறியாமல் நம்மளுக்கு இந்த நோய்களும் கடனையும் பார்த்து அதோட நம்ம எண்டு கார்டு போட்டுட்டு வெளியில வந்துருவோம். அப்படி இல்லாமல் எந்த இடத்தை நோக்கி போறீங்களோ அந்த இடத்துல ஒரு தடவை தவறி ஒரு பொருளை கொடுக்கும்போது தவறி விழுந்தா அது நல்லதுன்னு நிறைய தடவை சொல்லியிருப்பாங்க, நிறைய பேர் சொல்ல கேட்டிருப்போம். ஒரு குங்குமம் தவறி விழுந்தா அதுவும் நல்லது. இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்மளுக்கு நெகட்டிவா தெரிகிற மாதிரி இருக்கிற இடத்தில் நம்ம இது அவசகுணம், இது நிறைய சரியில்லை அப்படின்னு நினைச்சு நீங்க வெளியே வருவதை விட அதை பெருமாள் வழிபாடு பண்ணிட்டு அந்த இடத்துக்குள்ள நீங்க போய் பூஜைகள் புனஸ்காரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அங்க ஜாக்பாட் நிச்சயமாக கிடைக்கும். தாய்மாமனுடைய இறப்பில் ஒரு ஜாக்பாட் கிடைக்கும். தாய்மாமன் யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையின் வளர்ச்சி ஏற்படும். கும்பராசிக்காரர்களுக்கு அதுவும் உங்களுக்கு இருக்கும். தாய்மாமன் உடல் ஆரோக்கியத்துக்கு பண உதவி செய்வதும் அவர் இறப்புக்கு நீங்க பண உதவி செய்வதும் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். இந்த மாதிரி நம்ம ஜாக்பாட் அடிக்கக்கூடிய சின்ன சின்ன நெகட்டிவ்களை நம்ம எப்படி இறை வழிபாடு மூலம் அதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு அந்த ஜாக்பாட்டுக்குள்ள நுழையலாம் அப்படிங்கிறதையும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நீங்க செய்யும் போது இது வந்து உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கிடைக்கும். மனத்தளர்வு குறையும். ரொம்ப மனசு வந்து ஐயோ இவ்வளோ பிரச்சனைகள் இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கா அப்படின்னு நினைக்கும் போது எந்த இடத்துல இந்த பிரச்சனை உட்கார்ந்துருக்கோ அதுக்கு பின்னால் நமக்கு ஒரு ஜாக்பாட் இருக்குன்னு தெரிஞ்சுச்சுன்னா அந்த பிரச்சனை உங்களுக்கு எளிதாக இருக்கும். அந்த தெய்வ வழிபாடும் உங்களுக்கு அருமையான பலன் கொடுக்கும். அதை சுட்டி காட்டுவதற்கு யாராச்சும் கிடைக்க மாட்டாங்களா அப்படிங்கிறதுக்காக தான் இதை இந்த இடத்துல ஒரு அண்டர்லைன் பண்ணி நாங்க சுட்டி காமிச்சிருக்கேன். இதைப்படி நீங்க கரெக்டா எடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்வின் பல வெற்றிகள் உங்களை நோக்கி வரும். நன்றி, வணக்கம்.